படிப்படியாக அதை குறைச்சிக்கிட்டே போவோம், மாற்றிக்கிட்டே போவோம் இல்லையா? இந்த விருச்சிகத்துக்கு சில நேரங்களில் நான் ரொம்ப நினைக்கிறது உண்டு, மனசளவில் நான் எந்த பாவமும் பண்ணலை, யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் படுத்தலை, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கிற போது அதற்கு பதில் சொல்ல முடியாமல் திணறியிருக்கேன். அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்பாங்க. எங்கள் அம்மா அப்பா எல்லாருமே என் தரப்புல இருக்கிற நியாயத்தை கேட்கல, நான் சொல்ல வர்ற விஷயத்தை பற்றி அவங்க யோசிக்கல, எல்லாருமே என் மீது அன்பா இல்லை, எனக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடியவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. இந்த பிறவி என்பதே ஏன் பிறந்தேன்னு இருக்கு. இப்படி ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடிய வார்த்தைகளும் செயல்களும் என்னை பல தடவை சிந்திக்க வைத்திருக்கிறது. விருச்சிக ராசியை பொறுத்தளவுல காலபுருஷனுக்கு 8ஆம் இடமாக இருந்தாலும் உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடியவங்க, உயர்ந்த பொறுப்புல இருக்கக்கூடியவங்க, பல சோதனைகளை சந்திக்கக்கூடியவங்க, ஆனால் சாதனையினுடைய மறுபிறவியாக இருக்கக்கூடியவங்க. நீங்க ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க, இந்த பிறவியில் எடுத்த பயனை அனுபவித்த பிறகு உங்களுக்கு அடுத்த பிறவியில் கஷ்டமான சூழ்நிலை என்பது வரப்போவதில்லை அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். ஏன்னா இந்த 8ஆம் இடம், காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் என்பதுதான் ஆயுத கிடங்கு, ஆப்ரேஷன் செய்யக்கூடிய இடம், மறைமுகமான இடம், ஆயுதங்கள் பதுக்கி இருக்கக்கூடிய இடம் எல்லாம் சொல்லுவோம் இல்லையா? இந்த 8ஆம் இடம் தான் ஆயில். இந்த 8ஆம் இடம் தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய லட்சியங்களை என்ன செய்ய போறோம் சொல்றது. அதே 8ஆம் இடம் தான் மிகப்பெரிய பணத்தை கொடுக்கக்கூடியது. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், பணபரம் அப்படிங்கிற விஷயத்துல இது 8 வரும். லக்கணத்துக்கு 2, 5, 8, 10, 11 பணபரஸ்தானங்கள் சொல்லுவோம். ஒரு லக்கணத்துக்கு 2ஆம் இடத்து அதிபதி நமக்கு வேண்டிய பணத்தை கொடுக்கும். அதே லக்கணத்துக்கு 5ஆம் இடத்து அதிபதி அதை விட அதிகப்படியான பணத்தை கொடுக்கும். இந்த 5ஆம் இடம் என்பது என்ன? நம்முடைய தாத்தா, நம்ம அப்பாவுடைய அப்பா, அவர்கள் காலத்தில் நமக்கு நிறைய சொத்து சேர்த்து வச்சிருக்காங்களா, புண்ணியம் சேர்த்து வச்சிருக்காங்களா, பாவத்தை சேர்த்து வச்சிருக்காங்களாங்கிற விஷயத்த நமக்கு அந்த 5ஆம் இடம் சொல்லிடுது. இந்த 8ஆம் இடம் எதை சொல்கிறதுனா, அதிகப்படியான பணம், திடீர் பணம், திடீர் அதிர்ஷ்டம். நிறைய பேர் சொல்லுவாங்க, அதை இன்சூரன்ஸ் பணம் கூட சொல்லுவாங்க. இதை விட அதை சொல்லணும்னா, இந்த 8ஆம் இடம் சுபத்தன்மையோடு இருந்தால், சுபக்கிரகத்தினுடைய பார்வையோடு சுபத்தன்மையோடு 8ஆம் இடம் இருக்கிறது என்று சொன்னால் அதில் வரக்கூடிய பணம் ஒரு 50,000க்கு வாங்கியிருக்கக்கூடிய இடம் 5 கோடிக்கு வித்துரும். அதான் திடீர் பணக்காரனாக்கக்கூடிய நிலை. அதே நேரத்தில் அந்த 8ஆம் இடம் பாவத்துவம் பட்டிருந்தால் இல்லீகலான பிஸ்னஸ், அதாவது யாருக்கும் தெரியாமல் பண்ணக்கூடாத பிஸ்னஸை பண்ணி அதில் பணம் ஈட்டக்கூடியவங்க, அது நிரந்தரமாக இருக்காது. எப்போவாவது ஒரு சிக்கலை கொண்டு மாட்டி விட்டுரும். அந்த மாதிரி விஷயத்துக்குள்ளையும் போயிடக்கூடாது. ஆனால் இந்த விருச்சிகத்திற்கு ஒரு வகையில் ஒரு பெரிய பதவி, பெரிய அந்தஸ்து, பெரிய கௌரவம் அதெல்லாம் கொடுத்துரும். ஒரு நண்பர் கேட்டார், சார் இந்த விருச்சிகம் எதையாவது இழந்தால் அதை விட பெரிய ஏதாவது ஒன்று கிடைக்குமா? இது ஏன் அப்படி கேட்டாங்க அப்படின்னா, அவர் சொல்வார், பாரத பிரதமர் மோடி ஐயாவுடைய ராசி கூட விருச்சிகம் தானே. அவர் குடும்ப வாழ்க்கையை விட்டு நம்முடைய இந்த நாட்டின் மீது பற்று கொண்டு வந்ததுனால அவர் நாட்டினுடைய பிரதமர் ஆயிட்டாரா? விருச்சிக ராசிக்கு வல்லமை உண்டு. அதை நீங்கள் வந்து நினைச்சு பார்த்தோம்னா ஒரு திறமையானவங்க அப்படின்னு சொல்லலாம். அவர்களுக்கு சோதனை இல்லையே நம்ம சொல்ல முடியுமா? எவ்வளவோ விமர்சனங்கள் நம்முடைய பிரதமருக்கு கூட வருது. ஆனாலும் கூட அவர் அதை பற்றி கவலைப்படுறதில்லை. அடுத்த கட்டத்தை நோக்கி அவர் போயிட்டே இருக்கார் இல்லையா? இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க நிறைய பேர், நிறைய சாதனையாளர்கள், பெரிய ஆளுகள்லாம் இருக்காங்க, பெரிய பதவியில் இருந்தவங்களாம் இருக்காங்க. ஆனால் விருச்சிகத்திற்கு ஒரு பெரிய பதவியும் அந்தஸ்தும் கௌரவமும் பெரிய பேரும் புகழும் கண்டிப்பாக உண்டு. அதற்காக விருச்சிகம் ஒரு